இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு மிக முக்கியமான விவாதத்தை முன்னெடுக்க போகிறார். ஓட்டு திருட்டுல தொடங்கி எஸ்ஐஆர்ல இருந்து பலவிதமான பிரச்சனைகள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீங்கள் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு இன்றைக்கு மோடி அரசை பணிய வைத்து அந்த விவாதத்தை கையில் எடுத்திருக்கிறது எதிர்கட்சிகள்ங்கிறது தான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்கள் முழுக்க முழுக்க ஏறத்தாழ பத்து மணி நேரத்துக்கும் மேல டிபேட்டை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகளுடைய முகங்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் விவாதங்களில் ஈடுபட இருக்கிறார்கள். அந்த பக்கம் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார்ல தொடங்கி எஸ்ஐஆர்ல இருந்து மோடி, அமித்ஷா அவர்களுடைய திட்டங்கள் அப்படின்னு பல விஷயங்களை பேசுவதற்கு பட்டியல் எடுத்திருக்கிறது எதிர்கட்சிகள். பாஜக அரசு தொடர்ந்து நீங்க எப்படிலாம் தோத்துட்டீங்க தெரியுமா அப்படிங்கிறத வெப்பனாக கையில் எடுக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு அனல் பறப்பதற்கான சூழல் என்பது இன்றைக்கு மக்களவையில் உருவாகி இருக்கிறது. என்ன நடக்க போகிறது, என்னென்ன திட்டங்கள், அஜெண்டா இருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மோடி அரசு இன்றைக்கு பலவீனமாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கையில் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா போன வாரத்தில் மட்டும் ரெண்டு you turn Modi அரசு அடித்திருக்கிறது. ஒன்று, இந்த சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற அந்த ஆப்பு ஆப்பு கட்டாயம்னாங்க, பிறகு அதை வாபஸ் வாங்கினாங்க. அடுத்தது இண்டிகோ, இவர்கள் கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தம் பைலட்டுகளுக்கான ஓய்வு நேரத்தில் தொடங்கி பல விஷயங்கள் இண்டிகோ மொத்தமாக நிறுத்தினாங்க, அதை அப்படியே போது வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். இந்த சூழலில் பாஜகவை மூன்றாவதாக அடுத்த பத்து நாளைக்குள்ள பணிய வைத்திருக்கிறார்களா எதிர்கட்சிகள்ங்கிற கேள்வி இருக்கு. இந்தியாவினுடைய நாடாளுமன்ற வளாகத்தில் தேர்தல் ஆணையம் குறித்து பேசணும். தேர்தல் ஆணையர்கள் எப்படி இன்றைக்கு ஒரு சார்பு தன்மையோடு இருக்கிறார்கள், உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களை போட்டுக்கிட்டீங்க, ஓட்டு திருட்டுல உங்களுக்கு துணை நிற்கிறாங்க, நாங்க பேசணும் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தொடங்கி பலரும் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக மோடி அரசு பணிந்திருக்கிறது. இன்றைக்கு எஸ்ஐஆர்ல தொடங்கி பல விவாதங்கள். வெறுமனே எஸ்ஐஆர்னு கேட்கும்போது பாஜக அரசு கொஞ்சம் அப்படி பதட்டமாகி, நீங்க வந்து எஸ்ஐஆர்னு பேசாதீங்க, பொதுவா தேர்தலில் விதிமுறைகள் சீர்திருத்தம் அப்படி வேணா பேசிக்கலாம், தேர்தல் ஆணையத்தும் குறித்து அப்படிலாம் பேச வேண்டான்னு தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுவதற்காக சில முயற்சிகளையும் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அனைத்து பாஜக எம்எல்ஏக்களும் வரணும் அப்படின்னுட்டு அவர்களுக்கான உத்தரவுகள் போய் அவர்களுக்கான முக்கியமான மீட்டிங் அப்படிங்கிறது ஒன்பதரை மணிக்கு நடந்தது. இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவர்கள், மிகப்பெரிய தலைகள் எல்லாரும் ஒன்று கூடி எப்படி நம்ம அந்த டிபேட்டை கொண்டு போக போறோங்கிறது தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தி இருக்கிறார்கள். மக்களவையினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அவர் ஆப்வியஸ்லி இனிஷியேட் பண்ற நேரத்தில் இருப்பார், அல்லது மிக நிச்சயமாக ராகுல் காந்தி அவர்கள் தான் லீட் பண்ண போறாருன்னு போது அந்த நேரத்தில் அவர் தான் இருக்கையில் இருக்க போகிறார். ஸோ மிகப்பெரிய அளவுக்கான சிக்கல்கள் நம்ம ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல பார்க்குறோம். Parliament winter session twenty twenty five highlights, Lok Sabha to discuss electoral reform on December nine டென்ங்கிறது. அதை விட முக்கியமாக இந்தியன் the new Indian எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு, ராகுல் Gandhi to lead opposition offensive in Lok Sabha debate on electoral reforms, voter roll revamp அப்படிங்கிற செய்தி. ராகுல் காந்தி அந்த ஓட் சோரி அப்படிங்கிறதோட டெமோக்ரஸி டெஸ்ட்ராய்டு என்கிற அவருடைய அந்த பிரசன்டேஷனோடு இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தையும் டிஎன்ஐஇ யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான அதுவே ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இப்போ என்னென்ன விஷயங்களை எதிர்கட்சிகள் கையில் எடுக்கிறார்கள்? ராகுல் காந்தி டு லீட் அப்படின்னா அது ரெண்டு வகையில். ஒன்று, ஒரு முக்கியமான பாயிண்ட்ல குரூஷியலான ஜங்ஷர்ல அவர் அதை அவருடைய உரையை பஞ்ச் பண்ணுவார், அல்லது எதிர்கட்சிகளுடைய உரை அப்படிங்கிறதனுடைய நிறைவாக அவர் இருக்கும். அவருக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல ட்ரெஷரி பெஞ்சஸ் ஆளுங்கட்சியின் சார்பில் அடுத்து வர்றவர்களுக்கு முன்பாக இவர் பேசுவதாக அது கட்டமைப்பாங்க வழக்கமா. இந்த முறை ராகுல் காந்தி தான் அதை லீட் பண்றாருங்கிறது அவருடைய உரை அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய உரையாக இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்? முதல் விஷயம், தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு சார்பு தன்மைங்கிறதுல தான் எதிர்கட்சிகள் குறி வைக்கிறாங்க. ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய அந்த மூன்று பிரஸ் மீட்ஸ், ஓட்சோரி அப்படிங்கிற விஷயத்தை அவர் கையில் எடுத்து பேசியிருப்பது, அது ஆலந்தில் தொடங்கி அந்த ரஜோர் தொகுதியில தொடங்கி பின்னாடி போனது, ஓட்ட வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதுங்கிறது ஒன்று, நீக்கப்பட்டதுங்கிறது ஒன்று, ஹெச் ஃபைல்ஸ்ன்னு ஹரியானா குறித்து கொண்டு வந்தது, இந்த விவகாரங்கள் உள்ள பேசுபொருளாக மாற இருக்கிறது. ஞானேஷ்குமார் தொடர்பான விவாதம் தான் மிகப்பெரிய அளவுக்கு இடம் பிடிக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அதையும் ராகுல் காந்தி கொண்டு வர போகிறாருங்கிறது தான் செய்தியாக இருக்கிறது. ஏறத்தாழ பத்து எம்பிக்கள் இவங்க தரப்பிலிருந்து, காங்கிரஸ் தரப்பிலிருந்து பேச போகிறார்கள். ராகுல் காந்தி தான் அதனுடைய அந்த பெட்டாலியன் நீங்க எடுத்துக்கலாம். எதிர்கட்சிகளுடைய, காங்கிரசினுடைய எதிர்கட்சிகளின் சார்பாக அவர் தான் லீடர் ஆஃப் அப்போசிஷனாகவும் பேச போறார். காங்கிரஸ் தரப்பில் அவர் இல்லாமல் பார்க்கும்போது ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி கே சி வேணுகோபால், அதே போல மணிஷ் திவாரி, வர்ஷா கெய்க்வாட், முகமது ஜாவேத், உஜ்வல் ரமன் சிங், இஷா கிஷன் சௌத்ரி, மல்லு ரவி, இம்ரான் மசூத், கோவால் பாட்வி அண்ட் ஜோதிமினி ஆகியோர் காங்கிரசின் சார்பாக நாளைக்கு எதிர்கட்சிகளில் காங்கிரசின் முகமாக பேச இருக்கிறார்கள். பத்து மணி நேர உரை விவாதம் அப்படிங்கிறதாக அது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதை கடந்தும் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது போக திமுகவின் சார்பில் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்களில் தொடங்கி ஆராசா அவர்களிலிருந்து எல்லோரும் வெவ்வேறு நேரங்களில் அதை ரொட்டேட் பண்ணி எடுக்கிறதுக்காக இருக்கிறாங்க. டி ஆர் பாலு நிச்சயமாக ஒரு மூத்த தலைவருங்கிற முறையில் அவர் கொண்டு வரலாம். ஏற்கனவே ஜிஆர்எஸ் குறித்து தனி நீதிபதி, உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் குறித்து அவர் பேசியதுங்கிறது நீங்க அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய அளவுக்கு இப்ப சமீபத்துல தான் மிகப்பெரிய விவாதமாக பேசுபொருளாக மாறி இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இந்த இடத்துல ஓட் தெஃப்ட், ஓட் சோரிங்கிறத கை வச்சு அடிக்க போறாங்க. அதை விட முக்கியமாக த எலெக்ஷன் கமிஷன் மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று தேர்தல் ஆணையர்களுடைய நியமனம் அப்படிங்கிறதும், இந்த நியமன சட்டத்தை பாஜக அரசு எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கிறதுங்கிறதுல தொடங்கி பல விஷயங்களை ராகுல் காந்தி புயலை கிளப்ப இருக்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கான கேள்வி இதுல ஹைலைட் என்னன்னா, தேர்தல் ஆணையத்தை அவங்க குறி வச்சு அடிக்க போறாங்க. ஆனா பாஜக அரசு, மோடி அரசு உள்ள வந்து தேர்தல் ஆணையத்திற்காக பேசக்கூடிய நிலைமை வரப்போகிறதுங்கிறது தான் மிக பிரதானமானது. நமக்கு ஒரு ஒரு சின்ன கேள்வி எழும். ராகுல் காந்தி ஓட்சோரி குறித்து மூன்று பிரஸ் மீட்டுகளை கொடுத்தார். வெவ்வேறு காலகட்டங்களில் பல ஆவணங்க பூர்வமாக அவர் கொண்டு வந்தார். அப்படி அவர் கொண்டு வந்ததையெல்லாம் மறுத்து தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு முறை ஞானேஷ்குமார் ஒரு பிரஸ் மீட் வச்சார். அதிலே அவர் தொடர்ந்து பல விதமா அம்பலப்பட்டார்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கேட்கும் போதெல்லாம் அவர் குட் கொஷின் நெக்ஸ்ட் கொஷின்ங்கிற லெவலுக்கு போயிட்டாரு.
அந்த லெவலுக்கு அவர் போயிட்டாரு. ஏறத்தாழ நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய ஒரு ஃபேமஸ் பேட்டி இருக்கும், என்ன பண்ணுவாங்க துப்புவாங்களாங்கிற மாதிரியான அந்த ஆட்டிடியூடு, ஆனால் வேற ஒரு விதமான அரகன் டோன்ல சொன்ன மாதிரி அந்த சமயத்தில் அந்த பேட்டி பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு ஹரியானா ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்த பிறகு இப்போ வரைக்கும் ஹரியானாவினுடைய தேர்தலில் அங்கே சிஇஓ இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தரப்பில் ஒரு ட்வீட் போடப்பட்டது, விரைவில் இது குறித்து விரிவான ப்ரெஸ் மீட். அது சொல்லி ஒரு மாசத்தை கடந்துருச்சு, இன்னமும் அந்த ப்ரெஸ் மீட்டை கொடுக்கவே இல்லை. அந்த விரைவில்ங்கிறது எப்போ வரும்னே தெரியாத மாதிரி ரஜினிகாந்த் சொன்னார்ல, கட்சி தொடங்குவது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும், அந்த மாதிரி இருக்கிறது ஹரியானால நிலைமைங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுல தொடங்கி ஞானேஷ்குமார் அவர்கள் எஸ்ஐஆரை கொண்டு வந்ததுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, ஏன்னா எஸ்ஐஆருங்கிறத மட்டும் தனியாகவே அவங்க கையில் எடுக்கிறாங்க. தேர்தல் ஆணையருடைய நியமனம், தேர்தல் ஆணையருடைய நீக்கம், இது எல்லாவற்றிலும் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் என்பது விவாதமாக மாறப்போகிறது. மோடி அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள் எப்படி தேர்தல் ஆணையர்களை பாஜக அரசினுடைய, இன்னும் சொல்ல போனால் மோடி அமித்ஷா ஆகிய இரண்டு பேரினுடைய கட்டுப்பாட்டில் பிரதமர் அவரால் நியமிக்கப்படுகிற பரிந்துரை செய்யப்படுகிற ஒரு மத்திய கேபினட் அமைச்சர் என்கிற இடத்தில் அவர் ஆப்வியஸ் அமித்ஷா அவர்களை தான் போட்டிருக்கிறாரு. இதை எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க, அதை செலெக்ஷன் டீமை எப்படி வந்து ஒரு பல்லில்லாத ஆப்ஜெக்டாக மாற்றி இருக்கிறார்கள், எதிர்கட்சி தலைவர் அதில் இருந்தாலும் மோடி அமித்ஷா ஆகியோர் எடுப்பதுதான் முடிவு என்று அது எப்படி இருக்கிறதுங்கிறது, கான்ஸ்டியூஷன் பெஞ்சை இவங்க எப்படி ஓவர் ரைட் பண்ணி அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கிறது விவாதமாகும். மூன்றாவது, தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஒருவர் அவருடைய ஓய்வுக்கு பிறகு அவர் இறக்கிற காலம் வரை அவரின் மீது அவர் எடுத்த முடிவுகளுக்கு வழக்கு பதிவு செய்ய முடியாது, எந்த நீதிமன்றங்களிலும் அவரை நிறுத்தி நீங்கள் விசாரிக்க முடியாது என ஒரு படுபாதகமான சட்ட திருத்தத்தை எப்படி பாஜக அரசு கொண்டு வந்து நிறைவேற்றியதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப removal of election commissioners, chief election commissioner and other election கமிஷனர்ஸ்ல நீங்க எதற்காக இப்படியான ஒரு ஷரத்தை நீங்க சரப்ஷியஸா கொண்டு வந்து சேர்த்தீங்கிறதையும் மிக நிச்சயமாக விவாதிக்க போகிறார்கள். மகாராஷ்டிரா, ஹரியானா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்கள், உங்களுக்கு ஆலந்த் தொகுதி இங்க வரும், கர்நாடகாவில் வரும், அந்த ரஜோருங்கிறது மகாராஷ்டிரா, அது போக இங்க வந்து ஹரியானா, மொத்த ஸ்டேட்டுக்குமே அவருடைய அலிகேஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. Duplicate entries, large scale deletion, voter list revision, S I R, இது அத்தனையும் ராகுல் காந்தி இன்றைக்கு நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் நின்று கேள்விகளாக எழுப்ப போகிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. எதிர்கட்சிகள் ரொம்ப குறிப்பாக இன்றைக்கு ஏறத்தாழ முப்பதை கடந்த உயிர்கள் எஸ்ஐஆரின் காரணமாக போயிருக்கிறது. பிஎல்ஓஸ்க்கு உருவாகி இருக்கக்கூடிய பெரும் பிரஷர், அவர்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படாமல் இருப்பது, அவர்கள் அங்கங்கே போராட்டம் நடத்துறாங்க, அவர்களுடைய குரல்களே கேட்கப்படாமல் அவர்களின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர் அப்படிங்கிற இடத்திலிருந்து நீங்க அவங்க மீது நிகழ்த்திருக்கக்கூடிய ஒரு உளவியல் சார்ந்த வன்முறை அப்படிங்கிறதாக பார்க்க வேண்டியிருக்கிறதுங்கிற இந்த விவாதத்தையும் எதிர்கட்சிகள் கையில் எடுக்கிறார்கள்னு பார்க்க வேண்டியிருக்கு. எஸ்ஐஆர் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில், குறுகிய காலகட்டத்தில் கொண்டு வந்திருப்பதன் நோக்கம் என்ன என்கிற விவாதமாகவும் மேஜர் பொலிட்டிக்கல் ஃபிளாஷ் பாயிண்டாக, ஏன்னா அடுத்தடுத்து உயிரிழப்புகள் இந்த குறிப்பிட்ட போர்ஷனில் காங்கிரஸை விடவும் மிக தீவிரமாக எதிர்கட்சிகள் முகாமிலிருந்து டார்கெட் பண்ணி அடிக்க போறது யாருன்னு பார்த்தா மேற்கு வங்கம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மம்தா பானர்ஜி அவர்கள் ஏற்கனவே அதை மிக கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பதிவுகள், பேரணி இதெல்லாம் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எம்பிக்களும் மிக தீவிரமாக சமீபத்தில் பத்து எம்பிக்கள் திரு டெரிக் ஓபிரைன் அவர்கள் தலைமையில போயிட்டு திரிணாமுல் கட்சியினுடைய பத்து எம்பிக்கள் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார்கள். ஆனால் அது எதுக்கும் தேர்தல் ஆணையம் பதில் கொடுக்கலன்னு வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட்டும் அவங்க கொடுத்திருந்தாங்க. பிஎல்ஓக்களினுடைய உயிர் இழப்பு அப்படிங்கிறது அது மிகப்பெரிய பிரச்சனையாக அதற்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும்ங்கிற இடத்திற்கு இவர்கள் நகர்த்துகிறார்கள். ஒர்க்லோடு காரணமாக இந்த முடிவுகள் எடுக்கப்படுகிறது. இதெல்லாம் அவங்க விஷயூஸாக பெரிய அளவுக்கான பிரச்சனைகளாக நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் எழுப்புவதுங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது கவனம் பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நேற்றைக்கு பிரதமர் மோடி வந்தே மாதரம் டிபேட்னு ஒரு டிபேட்டை கொண்டு வந்து அவர் பாட்டுக்கு நேருவை வழக்கம் போல ஆரம்பிச்சு நேருவை வாங்கு வாங்குன்னு வாங்கி அவர் பேசி திட்டி அவர் மீது எல்லா வசைமாறி பொழிந்து அரசியல் ரீதியிலான வசைமாரிகளை பொழிந்திருக்கிறாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அவருக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஸ்கிரிப்டை தான் அவர் பண்ணுவார். நம்ம ஜியை வந்து அதில் குத்தம் குறையே சொல்ல முடியாதுங்கிறது தான் பார்க்கணும். அந்த மனுஷன் என்ன தெரிஞ்சா பண்றாரு, அவருக்கு தெரிஞ்சது தான் அவர் பண்றாருங்கிற மாதிரியான விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு எஸ்ஐஆர்னு அடிக்கும் போதே அவர் அவர் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப கான்சியஸா எதிர்கட்சிகளுக்கு அதை அப்பீலாகவும் வச்சுட்டாரு. நாங்கள் தலைப்பு எஸ்ஐஆர்னு வைக்க மாட்டோம், தேர்தல் ஆணையம் அவங்களுடைய சட்டம் அவங்களுடைய விதிகள் அதுக்குள்ள பண்றாங்க, அதனால தேர்தல் சீர்திருத்தம்னு நம்ம அதை வச்சுக்கலான்னு தான் அவருடைய ரெக்வஸ்டாக இருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய இது வந்து ஒரு எஸ்ஐஆர் மட்டும் இருக்கும், நாங்கள் வந்து அதை அப்படி எடுக்க மாட்டோம், அதாவது தேர்தல் ஆணையம் எந்த வகையிலும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது என்பதற்காக அவர்கள் செய்கிறார்கள்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ பத்து மணி நேர விவாதம் அப்படின்னா உங்களுக்கு நாடாளுமன்றத்தினுடைய business advisory committee meeting, all party leaders மீட்டிங்கில் தான் அதை எஸ்ஐஆரை இவங்க புஷ் பண்ணும்போது தான் சொல்லப்படுகிறது. பத்து மணி நேரம் வரைக்கும் விவாதம் நடத்தணும். அது பத்து மணி நேரத்தை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிர்கட்சிகள் அவ்வளோ இஷ்யூஸோடு அவங்க நிற்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதில் என்ன அப்படின்னா பிரதமர் மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ வந்து பதிலளிக்க வாய்ப்பில்லை என்பதும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அர்ஜுன் மேக்வால் அவர்கள் அவர் லெவல்லையே அதுக்கு பதில் சொல்லி முடிச்சிடலான்னு பார்க்குறாங்க என்கிற செய்தியும் இன்னொரு பக்கம் வெளியாகி இருக்கிறது. Of course I think Anurag Thakur இந்த முறை ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு எதுவும் கேபினெட்ல பெர்த்து கொடுக்கலன்னா அவரை கூட இறக்கலாம். ஏன்னா கடந்த ராகுல் காந்தி கொடுத்த மூன்று ஓட்சோரி பிரஸ் மீட்டுக்கும் பிறகு பாஜகவின் சார்பில் பாஜகவினுடைய டெல்லி ஆஃபீஸில் பிரஸ் மீட்டை வச்சு ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுராக் தாக்கூர் அவர்கிட்ட தான் அதை டெசிக்னேட் பண்றாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் தானேங்க விமர்சிக்கணும் அல்லது பதில் சொல்லணும். அனுராக் தாக்கூர் ஏன் வேக வேகமாக வருகிறாருங்கிற கேள்வி அப்பொழுதே எழுப்பப்பட்டது. அனுராக் தாக்கூர் எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் போலி வாக்காளர்களை சேர்த்து தான் ஜெயித்தார்னு இப்ப ஓட்சோரிய ராகுல் காந்தி சொன்ன பிறகு ஏன் விசாரணை நீங்க வரீங்க, உங்களுக்கு அது என்னைக்கு தெரிஞ்சது? தெரிஞ்சிருந்தா நீங்க ஏன் அப்பயே அந்த இஷ்யூவை ரைஸ் பண்ணல? அதை எதிர்த்து நீதிமன்றங்களுக்கு போயிருக்கலாமே. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் நீதிமன்றங்களில் வழக்கு போடுவது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத கோர்ட்டுக்கே போய் வழக்கு போட்டு வெக்கேஷன் பெஞ்ச்லேயே அது அசைன் ஆகி நம்பர் ஆகி உள்ள வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோமே. பாஜகவுக்கு மட்டும் அப்படியான வாய்ப்புகள் எப்படி அமைகிறதுனே நமக்கு தெரியாத சூழலெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ஏன் கேஸ் போடலை? அனுராக் தாக்கூர் ஏன் அவ்வளவு நாளாக வாயை திறக்கல? ஸ்டாலின் அவர்களுடைய நான்கு ஆண்டு காலத்தை கடந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது இதை நீங்கள் ஏன் பூதாகரமாக கிளப்பலைங்கிற கேள்வியெல்லாம் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அதுக்கு பிறகு அப்பார்ட்மெண்ட்ல எப்படி நூற்றம்பது பேர் வாக்காளர்கள் இருப்பாங்கலாம் கேட்டது அப்பார்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் பிறகு விளக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணக்கூடிய இடமாக அனுராக் தாக்கூரை கூட கொண்டு வரலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, மூன்று முறை ப்ரெஸ் மீட் வச்சு அதை செஞ்சிருக்கிறாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதை தாண்டி அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் தான் இதை கம்ப்ளீட்டாக டிஃபெண்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போவாருங்கிற மாதிரியானது இருக்குது. By chance parliamentary affairs minister Kiren Rijiju அவர்கள் இதில் ஏதாச்சும் இன்டர்வீன் பண்ணி கமெண்ட்ஸ் கொடுக்கலாங்கிற லெவலுக்கு தான் இருக்குது. ஹைலைட் என்ன அப்படின்னா, ட்ரெஷரி பெஞ்சில் அப்போ டாப்பில் இருக்கக்கூடிய முதல் பத்து அமைச்சர்கள் யாருமே உட்கார மாட்டார்களாங்கிறது தான் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. நீங்கள் டாப் டென் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யாரில் இருந்துருவாங்க? பிரதமர் Modi first, defence minister Rajnath Singh second, Amit Shah அவர்கள் மூன்றாவதாக வருவார்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதின் கட்கரி வருவார், உங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருவாங்க, மனோகர் லால் கட்டார் வருவார், சிவராஜ் சிங் சௌஹான் இருப்பார். ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இவர் வர மாட்டார். I think நம்முடைய முன்னாள் கர்நாடக முதலமைச்சர் ஹெச்டி குமாரசாமி அவர்கள் வரைக்கும் வருவாங்க. அப்புறம் ஜெய்சங்கர் இருப்பார். ஏறத்தாழ ரெண்டு பேர் மட்டும் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் நினைக்கிறேன். அப்போ இந்த டாப் டென்ல இருக்கக்கூடிய ட்ரெஷரியில் கேபினட்ல அந்த அந்தஸ்தில் இருக்க யாருமே கொடுக்க மாட்டாங்களாங்கிறது இருக்கிறது. அஃப்கோர்ஸ் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டரோ இல்லை உங்களுக்கு சட்ட மினிஸ்டர் அப்படிங்கிறது கடந்த காலத்தில் எம்ஓஎஸ் ஆயிருந்தா அதுக்கு பிறகு மாற்றப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கொடுக்கறதுங்கிறத தாண்டி தேர்தல் ஆணையம் அல்லது அந்த ப்ராசஸை நீங்கள் எப்படி அதுலேருந்து ஜெயிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, நீங்கள் தட்டி கழிக்கிறீங்களாங்கிற கேள்வியும் வருகிறது. அப்போ டாப் டென்ல ஒருவர் இருந்து பேசுவதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு பதிலாக தான் இன்றைக்கு முந்தின நாள் பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக வந்தே மாதரம்னுட்டு மணிக்கணக்கில் காங்கிரஸ் போய் முஸ்லீம் லீகு கிட்ட சரணடைஞ்சிருச்சு, அவங்க வந்து பாட விடாமல் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா இதை தேசிய கீதமாகி இருக்கலாம், முஸ்லீம் லீகுக்கு இது பிடிக்காது என்பதற்காக நேரு அதை செய்தார்னு அவர் ஒரு மணி நேரம் பேசினாருங்க. ஆனால் பிரதமர் மோடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிருக்கலாம், எங்களுடைய ஆர்எஸ்எஸ் சுதந்திர போராட்டத்திற்கு என்ன செய்தது தெரியுமான்னு ஒரு ஒரு நிமிஷம் பேசியிருக்கலாம். ஆர்எஸ்எஸ் குறித்தோ அவர்களுடைய முன்னாள் ஜனசங்கம் குறித்தோ அதற்கு முந்தைய தலைவர்கள் குறித்தோ அவங்க படமாக வைத்திருக்கிற ஹெக்டேவர்ல தொடங்கி மற்றவர்கள் குறித்தோ அவங்க சுதந்திர போராட்டம் குறித்து வந்தே மாதரம் குறித்து என்ன சொன்னார்கள்னு ஒரு வார்த்தை கூட பிரதமர் மோடி ஏன் பேசவில்லை அப்படிங்கிற கேள்வி அவர் முன்னால் இருக்கிறது. அவர் வந்தே மாதரத்தோடு நம்ம நிப்பாட்டிப்போம், எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள நம்ம போக வேண்டாங்கிற இடத்துக்கு வந்துட்டாரோன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ மிக முக்கியமாக பரபரப்பான அனல் பறக்கக்கூடிய விஷயங்களை, வாத பிரதிவாதங்களை நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்த இரண்டு நாட்கள் என்பது ரொம்ப முக்கியமாக விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு களமாகத்தான் மக்களவை மாறப்போகிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் எப்படி போகிறது, ராஜ்யசபாக்கும் இந்த மூவ் ஆன் ஆகிறதா, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வரக்கூடிய அப்டேட்ஸ், பிரச்சனைகள், விவாதங்கள் அது குறித்தும் விரிவாக நம்ம காணொலிகளில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.